கடவுளே முனீஸ்வரா, நீ என் பொண்ணு கூட இருக்கிறதா நினைச்சு அவ கழுத்துல கட்டுற. அவ உடம்புல எந்த காத்து கருப்பும் பேய் பிசாசு இருந்தாலும் நீதான் அதை வெளியேத்தணும். என் பொண்ணு கௌரிய நீ காப்பாத்தணும், நீதான் காப்பாத்தணும்.
என்ன பண்ற?
தாயத்து கட்டுற உனக்குதாம்மா.
யாருக்கு? நான் கௌரி இல்ல.
நீ கௌரி இல்லையா? அப்போ நீ யாரு? உனக்கு என்ன வேணும்? எங்களை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற? உன்னை கையெடுத்து கும்பிடுறம்மா, என் பொண்ணை விட்டுட்டு போயிடு, என் பொண்ணை விட்டுட்டு போயிடு.
போறேன். அதுக்கு முன்னாடி உங்க ஒவ்வொருத்தரையும் கொன்னு புதைச்சிட்டு இந்த வீட்டையே சுடுகாடாக்கிட்டு போறேன். ஏய்
கௌரி, கௌரி வேண்டாமா, கௌரி,
ஏய்
கௌரி,
கௌரி கௌரி, அம்மா ஒண்ணும் பண்ணாத. பெருமாளே பெருமாளே, கனகு கனகு, நீ வெளியில வந்துரு கனகு. கௌரி கௌரி, அம்மா ஒண்ணும் பண்ணாத. ஐயோ கடவுளே, உன் அம்மா கௌரி கௌரி, விட்டுருமா விட்டுருமா. கனகு எப்படியாவது வெளியில வந்துரு. கௌரி கௌரி, அம்மா ஒண்ணும் பண்ணிடாத.
கௌரி,
ஒண்ணு
கனகு வந்துரு கனகு. கௌரி
ஏய்
பெருமாளே பெருமாளே, கௌரி கௌரி, அம்மா விடு. கௌரி கௌரி, சொன்னா கேளு.
இனிமே யாரும் என்கிட்ட வரக்கூடாது.
நீ யாரு? ஏன் எங்களை இப்படி கஷ்டப்படுத்துற? உனக்கு என்ன வேணும்?
நான் பேய். எனக்கு உங்க எல்லாரோட உயிரும் வேணும். எப்ப தேவையோ அப்ப நானே எடுத்துக்கிறேன். அது வரைக்கும் யாரும் என்கிட்ட வராதீங்க. போங்க, இங்க இருந்து போங்க. இந்தாங்க உங்க தாயத்து, இதை எடுத்துட்டு வெளியே போங்க. இனிமே யாராவது என்ன விரட்டணும்னு சதி செஞ்சீங்க, உங்க குறவழிய கடிச்சு குதறிடுவேன். போங்க. நான் யார் தெரியுமா? போங்க, வெளியில போங்க. போடா, போங்க.
ஆயிஷா, ஆயிஷா, எங்க இருக்க? கொஞ்சம் சீக்கிரமா தான் வாயேன்.
இந்த வர்றேங்க. என்னங்க காலம்பரம் சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியே போனீங்களே, சாயங்காலமா திரும்ப வர்றீங்க, சொல்லாம கொள்ளாம போறீங்களே, அந்த அளவுக்கு என்ன மறதி வந்துருச்சு உங்களுக்கு?
ஆ, நல்லா கேட்டப்போ. இந்த மறதி இருக்க, அது வதைக்கிற வத நாளெல்லாம் சொன்னாலும் தீராது.
ஐயோ, என்ன சொல்றீங்க? இந்த வயசுல உங்களுக்கு மறதி நோய் வந்துருச்சா? இன்னும் காலம் எங்க, லோகம் எங்க? இன்னும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் பூதலோகத்துக்கு ராஜாவாக போறீங்க, அது ஞாபகம் இருக்கட்டும். ராஜாவுக்கு மறதி நோய் இருந்தா இந்த ராஜ்யம் இந்த ராஜ்யம் எப்படி வழங்கும்?
அடைச்சி நிறுத்து, விட்டா ஒப்பாரியா வச்சிருவ போல இருக்க. மறதி நோய் எனக்கு இல்லை. இந்த பூலோகத்துல எனக்கு எஜமான்னு ஒருத்தன் இருக்கானே வெங்கி, அவனுக்கு தான் மறதி நோய் அதிகமாயிடுச்சு. ஆனா வலியில துடிக்கிறது நான் தான்.
அவனோட மறதியால உங்களுக்கு எதுக்கு வலி உண்டாகணும்?
அவனுக்கு வந்திருக்கிறது சாதாரண மறதி இல்லை, உலக மகா மறதி.
அப்படியா?
ஆமா, கட்டுன பொண்டாட்டி பிறந்த குழந்தை ரெண்டுமே அவனுக்கு ஞாபகத்துல இல்லை. எனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, எப்போ குழந்தை பிறந்துச்சுன்னு சர்வ சாதாரணமாக கேட்குறான்.
அட பாவமே, அந்த வெங்கிக்கு அப்படி என்ன பொல்லாத மறதி?
அது தெரியாம தான் அவனுக்கும் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு இடையில நான் அல்லாடிக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணை பார்த்தா பாவமா இருக்குமா, எப்படியாவது என்னை என் புருஷனோட சேர்த்து வச்சிருங்கன்னு என் காலில் விழுந்து அழாத குறையா கெஞ்சுறா. ஆனா அது மட்டும் என்னால முடியாதுமா.
ஏங்க முடியாது? நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து எத்தனையோ குடும்பத்தை வாழ வச்சிருக்கோம், வாழ வழி அமைச்சு கொடுத்துருக்கோம், திருந்தி வாழ வச்சிருக்கோம்.
போதும் போதும். ஆனா அதை அந்த வெங்கி விஷயத்துல மட்டும் என்னால ஒன்றும் செய்ய முடியாது. அவன் விளக்க தேய்ச்சா நான் ஓடி போய் சேவகம் செய்யற அடிமை. அடிமை எஜமான திருத்த முடியாதுமா.
பாவங்க, அந்த பொண்ணு கதி என்னாகும்? அந்த பொண்ணோட குழந்தை கதி என்னாகும்? எங்க கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாத்தீங்களா?
யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன முடிவு?
நீ தான் வெங்கி குடும்பத்தை சேர்த்து வைக்க போற.
அப்படியா? கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ம் ஆயிஷா, எனக்கு ரொம்ப கலப்பா இருக்கு. நீ போய் ஒரு கப்பு காப்பி கொண்டா. நீ செய்ய வேண்டியது என்னங்கிறத நான் யோசனை பண்ணி சொல்றேன்.
நீங்க நல்லது செய்ய நான் கூடவே இருப்பேன். திட்டம் போட்டு யோசனை பண்ணுங்க, நான் போய் காஃபி கொண்டாரேன். ஆ?
ம்
ஆயிஷாமா, ஆயிஷாமா, ஆயிஷாமா,
யாரு? அடடே, நீங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு யாருன்னு தெரியல உங்களை.
உங்களை எனக்கு நல்லா தெரியுமே. பரவாயில்ல, வாங்க, உள்ள வாங்க, வாங்கம்மா. பரவாயில்ல, வா வா தம்பி. ஆ வாங்க வாங்க வாங்க.
என்ன சாப்பிட்றீங்க? டீயா காஃபியா?
காஃபி. சும்மா இருடா. முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
அடிக்கடி நம்ம தோற்றம் மாறிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு நாம யாருன்னு தெரியாம போயிடுச்சு.
அம்மா, அவங்க வந்துட்டாங்க.
வணக்கம்மா. நீங்க ஆயிஷா அம்மா தானே?
ஆமா.
யாருன்னு யூகிக்க முடியுதா?
நான் மிஸ்ஸஸ் வெங்கி. இது என் பையன், பேரு ரகு.
அடடே, நீதான் அந்த பொண்ணா?
ஆ,
எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன். நீ ஒன்னும் கவலைப்படாதே. உன்னையும் உன் பையனையும் உன் புருஷன்கிட்ட சேர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கிளம்பு, உன் புருஷனை பார்க்கலாம். இந்தாங்க காபி சாப்பிடுங்க. போம்மா போ, சீக்கிரம் போ. ஆ,
இந்த நாடகத்துக்கு காரியகர்த்தாவே நான் தான். ஆனா யாரும் என்ன மதிக்கல. ம், என்ன செய்ய, உலகமே புறத்தோற்றத்துல தான் இருக்கு. இதுல வெங்கியோட மனைவி மட்டும் விதிவிலக்கா என்ன? ம் ம்.
Daddy.
Stupid, nonsense, idiot, dirty fellow, who is your daddy?
நீங்க தாங்க இவனுக்கு அப்பா, இவன் தாங்க உங்க மகன். இவனை திட்டாதீங்க. இவனை திட்டுறது உங்களை நீங்களே திட்டிக்கிறது ஒண்ணுதான்.
ஏய் நிறுத்து நிறுத்து, சும்மா தப்பு தப்பா பேசாத.
அப்படிலாம் சொல்லாதீங்க. இவனுக்கு நீங்க தான் அப்பாங்கிறத நான் எங்க வேணாலும் சொல்லுவேன்.
ஏய், கல்யாணமே ஆகாத எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? இந்த பாரு, நீ எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு. மரியாதையா என்னை டிஸ்டர்ப் பண்ணாம உன் பையனை கூட்டிட்டு போயிடு, இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
என்னடா சொல்ற? யாரு யாரே போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறது? ஏண்டா உன் பொண்டாட்டிய பார்த்து யாருன்னு கேக்குறியே, உனக்கு என்ன புத்தி மடங்கி போச்சா?
ஏய் ஸ்டாப் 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 ஸ்டாப். நீ யாரு? புதுசா இந்த கும்பல்ல சேர்ந்திருக்கியா?
டேய், இது கும்பல் இல்லடா, உன் குடும்பம். அனாவசியம் வார்த்தை கொட்டாதே, ஆயுசு முழுக்க நீ கஷ்டப்படுவ.
ஆ, இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. நீங்க மூணு பேரும் சேர்ந்து என் சொத்தை கொள்ளடிக்க வந்திருக்கீங்களா? இதை நான் சும்மா விட மாட்டேன். போலீஸ கூப்பிடுறேன். Police police. ஆஹா, வேணாம். அந்த விளக்க தேய்ச்சி பூதத்தை வர வச்சு உங்க மூணு பேரையும் குண்டு கட்டா தூக்கி வெளியே போட்டுறேன். அப்பதான் திரும்பி வரவே மாட்டீங்க.
டேய் நில்லு, விளக்க தொடாதே. ஒழுங்கா மரியாதையா இவங்க கூட குடும்பம் நடத்த முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது. இவங்களை என் கூட ஒரு நாள் கூட வச்சுக்க முடியாது.
அப்ப இந்த வீட்டுல நீயும் இனிமே நடமாட முடியாதுடா.
ஏ ஓல்ட் லேடி, what what என்னையே மிரட்டி பாக்குறியா? What can you do? Tell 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 tell.
மீ மா மாமா சார், மீ மா மாமா சார். திருவிளக்கே வீடாக நீயே அதில் அடங்கி போக, ஆதாரம் இல்லாமல் பொழுதுகள் கழிவதாக. மீ மா மாமா சார், மீ மா மாமா சார். ஜெய் வேதாள பூதா.
ஐயோ ஐயோ, என்னம்மா இப்படி செஞ்சிட்டீங்க? என்ன இருந்தாலும் அவர் என் புருஷன் இல்லையா? நீங்க யோசிக்காம அவரை சபிச்சிட்டீங்களேம்மா.
கவலைப்படாதம்மா, எல்லாம் ஓ நன்மைக்காகத்தான். உன் புருஷன் திருந்தி மனசு மாறிட்டார்னா பழைய நிலைமைக்கே வந்துருவான்.
இவ சாதாரண பொம்பளையே இல்லை. நம்ம அடிமை பூதத்தை வர வச்சுதான் இவளை அடக்கணும். என்ன பண்ணுறது?
என்ன நிக்கிற, போ, போய் வேலையை பாரு. பிரிச்ச திறந்து ரெண்டு வெத்தலை எடுத்துட்டு வா, போ.
சரிம்மா.
போடா. அவனையே பாக்குற, இனிமே அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது, போ.
சரி.
ஆ பெங்கி. ஆ. ஆ.
நான் என்ன பண்ணல? வாரத்துல ஏழு நாள் விரதம் இருக்கலையா? இல்ல உங்களுக்கு ஆறு கால பூஜை பண்ணலையா? நெய்வேத்தியம் பண்ணலையா? இல்ல புஷ்ப அலங்காரம் பண்ணலையா? வேற நான் என்ன பண்ணல? ஏன் என் குழந்தைய இப்படி பாடா படுத்துறீங்க? இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கிறீங்க? உங்களுக்கும் குடும்பம் குழந்தை குட்டிலாம் இருக்குன்னு புராணத்துல சொல்லுதே, உங்களுக்கு ஏன் இப்படி பெத்தவங்க வேதனை புரிய மாட்டேங்குது? என்னை ஏன் இப்படி தவியா தவிக்க விட்டீங்க? அவளை தவமா தவம் இருந்து பெத்தனே, அப்பனையே அடிக்கிற அளவுக்கு இப்படி பேய் குழந்தையாக்கிட்டீங்களே, ஏன்? இதுக்கெல்லாம் யார் காரணம்? நானா? என் புருஷனா? இல்ல என் குழந்தைங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லித்தான் ஆகணும். சொல்லுங்க, யார் காரணம்? சொல்லுங்க, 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 சொல்லுங்க.
கனகு, கனகு, என்ன பண்ற நீ? ஏன் இப்படி நடந்துக்கிற?
இவங்கெல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்க. இவங்க மனசுல ஈவு இறக்கம் கருணை எல்லாம் இல்லைங்க.
நீ இப்படியே புலம்பிட்டு இருந்த கௌரியோட சேர்த்து உன்னையும் சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போக வேண்டியதுதான்.
துள்ளி துள்ளி ஓடிக்கிட்டு இருந்தாங்க என் குழந்தை. வெறிக்க வெறிக்க மூட்டு வலைய பாத்துக்கிட்டு இப்படி மூலையில முடங்கி கிடக்குறாளே, பெத்த அப்பனையே கொல்ல பார்த்தாளே, என் பெத்த வயிறு பத்தி எரியுதுங்க, எரியுது.
சரி, கடவுளுக்கு நம்ம மேல அவ்வளவுதான் கருணைன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
என்ன அவ்வளவுதான்? நான் என்ன இவங்க கிட்ட காசு பணம் காரு பங்களாவா கேட்டேன்? என் கௌரிய பழையபடி என்கிட்ட திருப்பி கொடுத்துருந்தானே கேக்குறேன். அதை இவங்களால செய்ய முடியல.
சரி, நம்ம பண்ண பாவ புண்ணியத்தை தாண்டி வேற ஏதோ தெய்வ குத்தம் பண்ணியிருக்கோம் போல இருக்கு.
அப்படி என்னங்க குத்தம் இருக்கும்? அதை இந்த ஊமசாமிங்க வாயை திறந்து சொன்னா தானங்க தெரியும்.
கனகு, நம்மளும் டாக்டரு, மந்திரவாதி, சைக்காட்ரிஸ்ட்னு எல்லாரையும் பார்த்தாச்சு, ஒரு பிரயோஜனமும் இல்லை. வேணா ஒன்று பண்ணலாம், நம்ம கௌரியுடைய ஜாதகத்தை யாராவது நல்ல ஜோசியர்கிட்ட காட்டி கேட்கலாம். என்ன சொல்ற கனகு? கௌரி உனக்கு மட்டும் பொண்ணு இல்லம்மா, அவ எனக்கும் பொண்ணு தான். கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். நம்பிக்கை இல்லை? வா வா, நான் பாத்துக்கிறேன், வா.
கடவுளே, உன்னோட உருவம் தான் கல்லுன்னா உன் உள்ள கூடவா கல்லா போச்சு? நீ இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க, உன்னையே சேவிக்கிற, நீயே கதின்னு கிடக்கிற என்ன ஏன் இப்படி சோதிக்கிற? என் குடும்பத்தை ஏன் இப்படி பாடாப்படுத்துற? பாவம் என் குழந்தை கௌரி, அவளை ஏன் இப்படி இம்சிக்கிற? அவ என்ன தப்பு பண்ணான்னு இப்படி பாடாப்படுத்துற? தான் உயிரையே சுமக்க முடியாத அவன் உடம்புல இன்னொரு ஆவியா? அந்த குழந்தை என்ன பாடுபடுறா, எப்படி துடியா துடிக்கிறா? இதையெல்லாம் நீ ஏன் கண்டு காணாம இருக்க? சொல்லு சொல்லு. இங்க பாரு, இந்த அமாவாசைக்குள்ள என் மக கௌரி மறுபடியும் பழைய கௌரியா எனக்கு கிடைக்கணும். இல்ல நீ இருக்கிற திசைய கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன். போலாமா?
ம்.